Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks, let the celebrations begin.
India உட்பட பல நாடுகள்ல கொரோனா வைரசுடைய புது வகை ஜே என் ஒன் துணை வேரியன்ட் கண்டறியப்பட்டிருக்க நிலையில இது தொடர்பா முக்கியமான தகவலை உலக சுகாதார அமைப்பு வெளியிட்டிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு சீனாவுடைய வூஹான் நகர்ல கொரோனா வைரஸ் முதன் முதலா கண்டறியப்பட்டது. இந்த வைரஸ் அடுத்த சில மாதங்கள்ல உலகம் முழுவதும் பரவி பெரும் பாதிப்பை ஏற்படுத்துச்சு. இந்தியாவிலையும் இந்த வைரஸால பெரிய அளவுல பாதிப்பு ஏற்பட்டது. உலகம் முழுவதும் பெரும் உயிரிழப்பு, பொருளாதார பாதிப்புன்னு மக்களை நிலைகுலைய வைத்த கொரோனா வைரஸ் தடுப்பூசி கண்டறியப்பட்டு மக்களுக்கு செலுத்த தொடங்கினதுக்கு அப்புறம் தான் கட்டுக்குள்ள வந்தது. அதுக்கப்புறமும் கொரோனா வைரஸ் உருமாறி அப்பப்போ அதிவேகமா பரவினாலும் பாதிப்பு துவக்கத்துல இருந்தா மாதிரி இல்ல. இந்த சூழல்ல தான் இப்போ மீண்டும் வைரஸ் பாதிப்பு அதிகரிக்க தொடங்கியிருக்கு. உலகத்துடைய பல நாடுகள்ல கொரோனா பாதிப்பு அதிகரிச்சிருக்கு. ஏற்கனவே இதன் காரணமா கர்நாடக அரசு அறுபது வயதை கடந்தோர் மற்றும் இணை நோய் இருக்கிறவங்க மீண்டும் மாஸ்க் அணியறத கட்டாயமாக்கணும்னு அறிவிச்சது. இதுக்கிடையில சமீபத்துல கேரள மாநிலம் திருவனந்தபுரத்துல எழுபத்தி ஒன்பது வயதான பெண் ஒருவருக்கு ஜே என் ஒன் வகை கொரோனா கண்டறியப்பட்டிருக்கு. உலகத்துடைய பல நாடுகள்ல கொரோனா திடீர்னு அதிகரிக்க இந்த ஜே என் ஒன் கொரோனா தான் காரணமா இருக்கு. இந்தியாவிலையும் இந்த கொரோனா கண்டறியப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இந்த வைரஸ் பாதிப்பு முதன் முதல்ல அமெரிக்கால கடந்த செப்டம்பர் மாதம் கண்டறியப்பட்டது. அடுத்து டிசம்பர் பதினைந்தாம் தேதி சீனால ஏழு பேருக்கு இந்த புது வகை coronavarient கண்டறியப்பட்டது. இந்த வகை கொரோனால அறிகுறிகளா லேசான காய்ச்சல், இருமல், தொண்டை புண், மூக்கு ஒழுகுதல், தலைவலி இதெல்லாம் இருக்கும்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் ஜே என் ஒன் கொரோனா வைரஸை வேரியன்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு உலக சுகாதார அமைப்பு வகைப்படுத்தி இருக்கு. நிலைமைய உன்னிப்பா கண்காணிச்சிட்டு வரதை குறிக்கிற விதமா தான் உலக சுகாதார அமைப்பு இப்படி வகைப்படுத்தி இருக்கு. அதே போல பொதுமக்களுக்கு இப்போ பெரும் அச்சுறுத்தலா இந்த புது திரிபு இல்லை அப்படின்னும் தற்போது கிடைச்சிருக்க சான்றுகளின் அடிப்படையில ஜே என் ஒன் வைரஸ் பொது சுகாதார அபாயம் குறைவாதான் மதிப்பிடப்பட்டிருக்கதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல ஏற்கனவே உள்ள தடுப்பூசிகளே தீவிர பாதிப்பு ஏற்படாம உயிரிழப்புகளையும் தடுக்கிறதுக்கு போதுமானதா இருக்கும்னு Who தெரிவிச்சிருக்கு.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks, let the celebrations begin.